ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு தான் பண்ண போகிறோம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நார்மலாக வைக்கிற குழம்ப விட இது சூப்பராக இருக்கும். இந்த மெத்தடில் செய்யும்போது அதுக்கு ஒரு வாணலில் ஃபஸ்ட்டு முந்திரி பருப்பு போட்டு வறுத்து எடுத்துக்கலாம். முந்திரி பருப்பு இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. டேஸ்ட் நல்லாயிருக்கும். முந்திரி பருப்பு போடும்போது இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி வறுத்து நம்ம அதை தனியாக எடுத்து வச்சுக்கணும். இது தனியாக இருக்கட்டும். அதுக்கப்புறம் இதே வாணலில் நம்ம மற்ற மசாலாலாம் போட்டுக்கலாம். நம்ம இந்த குழம்புக்கு நம்ம செய்கிறத வச்சு தான் மசாலா செய்ய போகிறோம். இப்போ மிளகு போட்டிருக்கோம். ஒரு ஸ்பூன் மிளகு எடுத்துக்கலாம். பட்டை எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு இதெல்லாம் போட்டு நம்ம வதக்கிக்கணும் நல்லா. நம்ம வந்து இந்த குழம்புக்கு வந்து தக்காளி சேர்க்க தேவையில்ல. இதுவே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணால் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அப்புறம் சொல்லுவீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் சீரகம், 2 ஸ்பூன் கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் வறுத்துக்கோங்க இதுலேயே. அப்புறம் கொஞ்சமாக தேங்காய் துருவி எடுத்துக்கோங்க. இதுதான் நம்ம அந்த குழம்புக்கு மசாலாவாக சேர்க்க போகிறோம், வேறு எதுவும் கிடையாது. ரொம்ப சூப்பராக இருக்கும். பட்டை மிளகா ஒரு 5-6 போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போது தேங்காய் துருவனதை போட்டு நம்ம வறுத்துக்கிட்டோம். இப்போ இதில் நம்ம வச்சுருந்த முந்திரி பருப்பையும் போட்டு ஒரு பரட்டு பரட்டிட்டு இதை நம்ம ஆற வச்சு எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம நாட்டுக்கோழி எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கோம். இது ஒரு அரை கிலோவுக்கு மேலே இருக்கும். இதை இப்போ நம்ம வந்து தனியாக வேக வச்சுக்கணும். குக்கரில் கூட நீங்கள் போட்டுக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டு, நாட்டுக்கோழியை போட்டு, இஞ்சி பூண்டு போட்டு, மஞ்சத்தூள் போட்டு இதை வேக வச்சுக்கணும். நீங்கள் குக்கரில் கூட வச்சுக்கலாம். ஒரு 3 விசில் இல்லை 4 விசில் வச்சுக்கலாம். இந்த கறி வந்து நல்லா வேகட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ வறுத்து ஆற வச்சு வச்சுருக்கோம்ல, அந்த மசாலாவை ஒரு மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், நம்ம கறி வந்து நல்லா வெந்துருச்சு. இது மாதிரி செய்யும்போது அந்த கெட்டி குழம்பு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நார்மலாக செய்கிறத விட கறி நல்லா சாஃப்டாக வெந்து வரும் இந்த மாதிரி செய்யும்போது. இப்போ நம்ம முதல்ல வறுத்தோம்ல, அந்த பேன்லேயே திரும்ப எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு போட்டு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்பு போட்டு பெரிய வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இது கூட நம்ம வந்துட்டு பட்டை மிளகாவை அதோட விதையை நீக்கிட்டு நம்ம போட்டு வதக்கிக்கலாம். நம்ம ஏற்கனவே நம்ம பட்டை மிளகா சேர்த்துருக்கோம். திரும்பவும் இப்போ அதோடய போட்டோம்னா ரொம்ப காரமாகிடும். அதனால் விதை நீக்கி சேர்த்துக்கலாம். அடுத்தது நம்ம கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு இதை எல்லாத்தையும் நல்லா அந்த எண்ணெயில் வதங்க விடணும்.
அது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். நம்ம அந்த மசாலாவை அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கு தேவையான மஞ்சத்தூள், உப்பு எல்லாம் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே தனியாக கறிக்கு போட்டிருக்கோம். அதனால் இதுக்கு மட்டும் பார்த்து போட்டுக்கிட்டு வேணும்னா பின்னாடி போட்டுக்கலாம். இப்போ அரைச்ச மசாலாவை இதோட போட்டுக்கல. போட்டு இந்த இதில் கொஞ்சம் வதக்கிட்டு கொஞ்சமாக அந்த மிக்சர் ஜாருக்கு தண்ணி ஊற்றி அலசி அதையும் சேர்த்துக்கல வதக்கிடலாம். இது கொஞ்சம் நல்லா கொதி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம வேக வச்சுருக்க அந்த கறி அந்த இதில் அந்த தண்ணி எல்லாத்தையும் எடுத்து இதில் போட்டுக்கலாம். அவ்வளோதான். இனிமேல் நம்ம இதை நல்லா கொதிக்க விடணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ கடைசியாக கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்க வேண்டியதான். இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த நாட்டுக்கோழி கெட்டி குழம்பு வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும் எப்பவும் செய்கிறத விட. இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குங்கிறத நம்ம சேனலில் கமெண்ட் பண்ணுங்கள்.